எறும்பு குளிச்சேற இரு சொட்டு தண்ணி இல்ல. மேகம் இறங்கலையே மின்னல் ஒன்னும் காங்கலையே, மேகம் இறங்கலையே மின்னல் ஒன்னும் காங்கலையே, மேற்க கருக்கலையே மேற்காத்து வீசலையே. தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தண்டனிட்டு நீட்டி படுக்கையில நெத்தியில ஒத்தமலை. துட்டுள்ள ஆள் தேடி சொந்தமெல்லாம் வாரது போல் சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. வாருமையா வாருமையா வருண பகவானே, தீருமையா தீருமையா தென்னாட்டு பஞ்சமெல்லாம். ஒத்தையேறு நான் உழுக தொத்த பசு வச்சிருக்கேன், இன்னும் ஒரு மாட்டுக்கு எவனை போய் நான் கேட்பேன். ஊரெல்லாம் தேடி ஏர்மாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா இடுப்பொடிஞ்ச பொண்டாட்டி. ஊரெல்லாம் தேடி ஏறுமாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா இடுப்பொடிஞ்ச பொண்டாட்டி. காசு பெருத்தவளே கார வீட்டு கருப்பாயி தண்ணி விட்டு.